அருட்பெரும் ஜோதி. வெற்றி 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 பெருக வேண்டுமா? செய்யக்கூடிய காரியங்களில் சித்தியாக வேண்டுமா? அப்படின்னா மாதம் ஒரு நாள் நீங்கள் வெட்ட வெளியான வானத்தை பார்த்து வேண்ட வேண்டிய ஒரு வேண்டுதல் நேரம் ஒன்று இருக்கின்றது. அதுதான் அபிஜித் முகூர்த்த நேரம் என்று சொல்லக்கூடிய வெற்றிக்கான முகூர்த்த நேரமே. சித்திரை மாதம் பிறந்து வரக்கூடிய முதல் அபிஜித் முகூர்த்த நேரம் வரும் திங்கட்கிழமை வர இருக்கின்றது. எந்த நேரத்துல வருது, என்ன வழிபாடுகளை செய்யணும், என்ன மந்திரம் சொல்லணும், என்ன தானியத்தை பிரபஞ்சத்திற்கு படைக்கணும், அதன் மூலமா என்ன பலன் கிடைக்கும் என்பதை இந்த பதிவுல பதிவு செய்யறேன். சத்தியமா இந்த பதிவை தொடர்ந்து ஃபாலோ பண்றவங்க வாழ்க்கையில முன்னேற்றம் கிடைக்கும். உங்களுக்கு முன்னேற்றங்கள் கிடைக்கட்டும். வெற்றின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வெளிச்சம் உங்கள் வாழ்வில் வரட்டும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம் குருவே துணை. குலதெய்வமே சரணம் குலதெய்வமே துணை. குபேரரே சரணம் குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. அற்புதமான இந்த நாளில் உங்களை சந்திப்பதிலேயே பெருத்த ஆனந்தம். இறைவனோட ஆசீர்வாதத்துல நிறைய தெய்வ காரியங்களை செய்ய முடியுது, நிறைய புண்ணியங்களை செய்ய முடியுது, நிறைய அன்பர்களோட வீட்டுல இந்த ஒரு வாரம் பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பை இறைவன் கொடுத்தாரு. எல்லாத்துக்கும் நல்லது நடக்கட்டுங்க. வாழ்க்கை. வரும் திங்கட்கிழமைங்க, நாளைக்கு தேய்பிறை அஷ்டமி, மிஸ் பண்ணாம நாளைக்கு சாயந்தரம் நாலு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ள பைரவர் வழிபாடுல செய்யுங்க. எதெல்லாம் செய்ய முடியாதவங்க நைட்டு எட்டு மணிக்கு தனம் தரும் பைரவர்னு வரக்கூடிய பைரவர் அஷ்டகத்தை முழுசா ஒரு முறை படித்து விட்டு பைரவ பைரவரின் வாகனமான நாய்க்கு பிஸ்கட் போடுங்க, மிஸ் பண்ணிராதீங்க. ஓகேங்களா? கையில எழுதக்கூடிய ஒரு மந்திரத்தை அடுத்த பதிவில் அனுப்பி விடுறேன். திங்கட்கிழமை என்ன ஸ்பெஷல்? திருவோணம். அதுவும் திங்கட்கிழமையான சந்திர நாள்ல பிரம்ம முகூர்த்த நேரத்துல அபிஜித் முகூர்த்த நேரம் வருகிறது. அன்றைய தினத்துல வரக்கூடிய முகூர்த்த நேரத்துல, அதாவது முகூர்த்த நேர நாள் அது. ஒவ்வொரு நாள்லையும் அபிஜித் நேரம் வருதுங்க. பதினொன்னு பதினொன்னுல இருந்து ஒன்னு பதினொன்னுக்கு. அதுல சக்தி மிக்க நாள் தான் வளர்பிறை வெள்ளிக்கிழமை. அன்னைக்கு தான் நம்மளோட பீடத்துல இருக்கக்கூடிய ஐஸ்வர்யத்தை தரும் ஈஸ்வரர் ஐஸ்வரேஸ்வரருக்கு வெள்ளிக்காசு வச்சு பூஜை செஞ்சு வெள்ளிக்காசை உங்களுக்கு அனுப்பிக்கிட்டு இருக்கும். ஆனா இது மாதத்துல ஒரு நாள் வரக்கூடிய அபிஜித் நட்சத்திர நாள். ஓகேங்களா? அந்த நட்சத்திர நாள் தான் வரும் திங்கட்கிழமை வருகிறது. அதுவும் பிரம்ம முகூர்த்த நேரத்துல ஒரு கேள்விக்குறி மாதிரி கிழக்கு திசையில வானத்துல தெரியும். வானத்துல தெரியுதோ தெரியலையோ, வரும் திங்கட்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்துல எந்திரியுங்க, தலைக்கு குளியுங்க, வெட்ட வெளியில ஓப்பன் ஸ்பேஸ்ல வானத்தை பார்த்து கையை இந்த முத்திரையை வச்சு இப்படி கையை வச்சு வானத்தை பார்த்து ஓம் ரிங் வசி வசி என்கின்ற அகத்திய பெருமானின் வசிய மந்திரத்தை இருபத்தி எட்டு முறை சொல்லி அந்த இருபத்தி எட்டாவது நட்சத்திரமான அபிஜித் நட்சத்திரத்தின் அருள் உங்களுக்கு கிடைக்க வேண்டும். அதன் மூலமாக நீங்கள் நினைத்த காரியங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று வேண்டுங்க. இந்த நட்சத்திர நாள்ல இருந்து அடுத்த நட்சத்திர நாளுக்குள்ள, அதாவது அடுத்த மாசம் இதே நாள் வரும், அதற்குள்ள என்ன வெற்றி அடையணும்னு நினைக்கிறீங்களோ அதை வாய் திறந்து வானத்தை பார்த்து எனக்கு அடுத்த அபிஜித் நட்சத்திரத்துக்குள்ள ஒரு லட்ச ரூபாய் பணம் வேண்டும், நல்ல வேலை வேண்டும், ஒரு ஹோம் லோன் கிடைக்கணும், ஒரு பிஸ்னஸ் லோன் கிடைக்கணும், என்னோட வாழ்க்கையில எதிர்பாராத ஒரு முன்னேற்றம் கிடைக்கணும், நிறைய தொழில் வாய்ப்பு கிடைக்கணும், நிறைய பணவரவு வரணும் அப்படின்னு தெளிவான எண்ணத்தோட கிழக்கு திசையில சொல்லிட்டு ஒரு கையளவு பச்சரிசியை எடுத்து எட்டு முறை வலதுபுறமா எட்டு முறை இடதுபுறமா தலையை சுத்தி கிழக்கு திசையில வீசிட்டு அதற்கப்புறம் வீட்டுக்குள்ள வந்து அமைதியா உட்கார்ந்து உங்க நெற்றி பொட்டை மட்டும் கவனித்து கொண்டு ஓம் சகலதேவத வசிய வசிய சகலதோஷ நிவர்த்தியர்த்தம் தனசக்தி காரியசக்தி பிராத்தப்தம் என்கின்ற இந்த மந்திரத்தை நீங்கள் ஐம்பத்தி ஒரு முறை சொல்லிவிட்டு என்ன வேண்டியிருக்கீங்களோ அபிஜித் நட்சத்திரத்தை பார்த்து அதை பிரியாணி இலையில எழுதி அந்த பிரியாணி இலையை எரிச்சிட்டு அடுத்த வேலையை செய்யுங்க. அடுத்த அபிஜித் நட்சத்திரத்திற்குள் அது உங்களுக்கு கிடைக்கட்டும், உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன் அபிஜித் என்று கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்க ஏதோ ஒரு ஊர்ல இருக்கீங்க, நான் ஏதோ ஒரு ஊர்ல இருக்கேன். ஆனா சொல்லக்கூடிய ஒரு பரிகாரத்தை நீங்க செய்யறதன் மூலமா நிச்சயமா நல்லது நடக்கும், நேர்மறை கிடைக்கும், பாசிட்டிவா ஃபீல் பண்ணுவீங்க. பாசிட்டிவா இருந்தாவே எல்லாமே பாசிட்டிவா நடக்கும் தானே. செய்யுங்க, நல்லது நடக்கட்டும். நான் இப்ப பெங்களூர்ல இருக்கேன். நாளைக்கு பெங்களூர்ல நம்மளோட கல்பத்தரு என்கின்ற அற்புத பயிற்சி நடக்குது. சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஓசூர்ல இருக்கிறவங்களாம் நாளைக்கு என்னை வந்து பெங்களூர்ல சந்திக்கலாம். மிஸ் பண்ணாம வாங்க. அதற்கப்புறம் வரும் சனிக்கிழமை ஏப்ரல் இருபத்தி ஆறுக்கு மதுரையில ஒரு அற்புதமான யாத்திரையை ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்கேன். அங்காள பரமேஸ்வரி கோயில்ல ஒரு சிறப்பு யாத்திரையும், பிருகுண்டி மகரிஷி அப்படிங்கிறவரோட ஜீவசமாதியில லாட சன்னியாசி அப்படிங்கிறோட ஜீவ ஜீவசமாதியில உட்கார்ந்து பிரார்த்தனை பண்ணிட்டு மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், பழமுதிர்ச்சோலை முருகன் கோயில், அதற்கப்புறம் திருப்பரங்குன்றம், பதினெட்டாம் படி கருப்பு கோயில்னு பல இடங்களுக்கு கூட்டிட்டு போக இருக்க. ஒரே நாள்ல உங்களோட ருணம் என்கின்ற கசத்தை போக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த யாத்திரையில ஏற்படுத்துறதுக்கு ஒரு முயற்சி எடுத்திருக்கோம். கலந்துக்கங்க, விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதற்கு அடுத்தது மே ஒன்றாம் தேதி பணத்தை வளர்த்தி கடனை தீர்த்து வெற்றியை சத்தியமா தரக்கூடிய பணவளக்கலை பயிற்சி வகுப்பு மே ஒன்று கோவையில் நடக்குது. மே அஞ்சாம் தேதி சமூக சேவையும் செய்யணும், மற்றவர்களையும் நல்லா வச்சுக்கணும், நம்மளையும் நல்லா வச்சுக்கணும், சேவையின் மூலமா பணமும் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு ஹீலரா ஆகக்கூடிய வாய்ப்பை நான் உங்களுக்கு ஏற்படுத்தி தரேன். அதுவும் ப்ரொஃபஷனல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்டோட யிங் யாங் ஹீலிங் தெரப்பி என்கின்ற இந்த ஒரு நாள் பயிற்சி வகுப்பை வரும் மே அஞ்சாம் தேதி கோவையில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இதுல நீங்க கலந்து கொள்வதன் மூலமாக உங்களோட சக்தி நிலையை அதிகப்படுத்திக்க முடியும், உங்களோட நேர்மறை ஆற்றலை அதிகப்படுத்திக்க முடியும். அதன் மூலமாக நீங்க பல்வேறு விதமான சின்ன சின்ன வாழ்வியல் வரக்கூடிய உடம்பு ரீதியான, மன ரீதியான, உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் காண முடியும். ஓகேங்களா? எப்படின்னு கேட்டா ஒரு உதாரணத்தை சொல்றேன். உங்களுக்கு இப்போ சின்ன சின்னதாக தலைவலி வருதுன்னு வைங்க. அந்த தலைவலி இந்த நேர் வலிச்சாலும் உங்களோட லெஃப்ட் ஹேண்டு கட்டவரல் இருக்குல்ல, இந்த இடத்துல ஒரு கோடு இருக்குல்ல, இந்த கோட்டுக்கு சென்டரில் ஒரு எடுத்து இந்த இடத்துல தொடர்ந்து நீங்கள் இப்படி வச்சு அமுத்தி கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு மூணு நிமிஷம் இந்த ஒத்த தலைவலி சரியாயிடும். ஓகேங்களா? இது அக்கு ப்ரெஷர் தான். ஆனால் இதையே தொடாம ஹீலிங் தெரப்பியில எப்படி செய்யணும், அதன் மூலமா உங்க பிரச்சனையை எப்படி சரி செய்யலாம், உங்களை நம்பி வரக்கூடியவங்களோட பிரச்சனையை நீங்க அவங்கள தொடாமையே எப்படி சரி செய்யலாம் அப்படிங்கிற ஒரு ஸ்பெஷலான எனர்ஜி ஹீலிங் ரெய்கி ஒர்க் ஷாப்பை உங்களுக்காக சொல்லித்தர இருக்கின்ற இதுதான் ஃபர்ஸ்ட் ப்ரொஃபஷனல் கோர்ஸ் நம்ம நடத்தக்கூடியது. மிஸ் பண்ணாம கலந்துக்கங்க. தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். அதற்கப்புறம் அக்ஷய திருதியை வருகிறது ஏப்ரல் முப்பதாம் தேதி. இந்த முறை சோடசலட்சுமி பூஜையை நம்மளோட அக்ஷயம் டிவைன் சென்டர்ல ஏற்பாடு பண்ணியிருக்கோம். கலந்துக்கிறவங்களுக்கு குலதெய்வ வசிய அக்ஷய படி என்கின்ற ஒரு தெய்வீக படியை சூட்சமமான தெய்வ படம் போட்டு மந்திர ஒரு வெற்றி தரும். அதை பற்றி விவரங்கள் தெரிந்து கொள்ள தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் எல்லா விதங்களிலும் நன்மை பெருக வேண்டும், நல்லது நடக்க வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.